பிரேசில் பயணத்தை முடித்துவிட்டு நமீபியாவுக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. Ghana, Trinidad and Tobago, Argentina, Brazil, Namibia நாடுகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். தற்போது பிரேசில் பயணத்தை முடித்துக் கொண்டு இறுதிக்கட்ட பயணமாக நமீபியா நாட்டுக்கு பிரதமர் மோடி சென்றுள்ளார். நமீபியாவின் விண்ட்ஹோக்கில் தரையிறங்கிய பிரதமர் மோடியை அந்நாட்டு அதிபர் நெட்டம்போ நந்தி என்டைட்வா நேரில் வந்து வரவேற்றார். பாரம்பரிய முறைப்படி கலைஞர்கள் வரவேற்பு அளித்த நிலையில் அவர்களின் டிரம்ஸை வாசித்து பிரதமர் மோடி மகிழ்ந்தார். நமீபியா அதிபருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தும் பிரதமர் நரேந்திர மோடி கானாவை தொடர்ந்து அந்நாட்டு நாடாளுமன்றத்திலும் உரையாற்ற உள்ளார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் நமீபியா சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நமீபியா சென்றவுடன் பொருளாதார ஒத்துழைப்பை விரிவுபடுத்த இரு நாடுகளுக்கும் இடையே பிரதிநிதிகள் மட்டத்திலான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். எரிசக்தி பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் மருந்து போன்ற பல்வேறு முக்கியமான துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது தொடர்பான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.